Hello everyone. So newborn babies வச்சுருக்கிற பேரண்ட்ஸ் நிறைய பேர் கேட்குறாங்க, ஹாஸ்பிட்டலில் பேபிஸ் பிறந்ததுமே நியூபார்ன் ஸ்க்ரீனிங் அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக அவசியமா, எல்லா குழந்தைங்களுக்கும் இது கண்டிப்பாக பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த நியூபார்ன் ஸ்க்ரீனிங்கில் என்ன ஸ்க்ரீன் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்ளீட் பேனல் ஸ்க்ரீனிங்கே பண்ணுறோம். அது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. இது வந்து கம்ப்ளீட்டாக குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது மெட்டபாலிக் டிசீஸோ எதுவும் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம ஏர்லியராகவே ஐடென்டிஃபை பண்ணி குழந்தைங்கள வந்து ட்ரீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது முடியலை அப்படின்னு சொன்னால் மினிமம் அஞ்சு டெஸ்ட், அதாவது தைராய்டு ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க, இல்லை seventeen O H P, G six P D, இந்த மாதிரி three test panel, six test panel, இந்த மாதிரி கொஞ்சம் டெஸ்ட் பேனல்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து ப்ரிவென்டபுள் காஸ். அதாவது குழந்தைங்களுக்கு வந்து இப்போ தைராய்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் மூளை வளர்ச்சி வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோட ட்ரீட்மெண்ட்டை வந்து சிக்ஸ் வீக்ஸ்க்கு முன்னாடியே இனிஷியேட் பண்ணாதான் குழந்தைங்களோட மூளை வளர்ச்சி வந்து ஒரு பெர்மனண்ட்டான ஒரு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ நியூபார்ன் பேபிக்கு அட்லீஸ்ட் ஒரு forty eight to seventy two ஹவர்ஸில் அவங்களுக்கு வந்து ஸ்க்ரீனிங் பண்ணுறதுனால ஸோ இதை வந்து நம்ம ஈஸியாக ட்ரீட் ஐடென்டிஃபை பண்ணி ட்ரீட் பண்ண முடியும். ஸோ நியூபார்ன் ஸ்க்ரீனிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப எசென்ஷியலான ஒரு டெஸ்ட்டு. ஸோ இதை உங்கள் ஹாஸ்பிட்டலில் சஜஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பேபிஸ்க்கு வந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். Thank you.